தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் வரும் ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே உள்ள பாசார் கிராமத்தில் சுமார் நூற்று ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் மக்கள் உரிமை மீட்பு மாநில மாநாடு நடைபெற உள்ளது இதற்கான முன்னேற்பாடாக இன்று மாநாட்டுத் திடலில் எழுபத்தைந்து அடி உயரமுள்ள பிரம்மாண்ட குடிக்கம்பத்தில முன்னோட்ட குடியேற்றம் நிகழ்வு நடைபெற்றது இந்நிகழ்வில் தலைமை நிலைய செயலாளரும் மண்டல பொறுப்பாளருமான முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பார்த்தசாரதி மற்றும் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சிவக்கொழுந்து பங்கேற்று பிரம்மாண்ட கொடியை ஏற்றினர் இந்நிகழ்ச்சியில் திரளான கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர் கொடியேற்றத்தை தொடர்ந்து கட்சியினருக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டு காலை உணவும் அளிக்கப்பட்டது ஏற்று மாநில மாநாடு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி ஜனவரி ஒன்பதாம் தேதி நடைபெறும் மாநாட்டிற்கு நாம் நீண்ட இடத்துல நிறைய இடத்திலே தேடி அந்த மாநாடு அமைவதற்கான இடத்தை தேர்வு செய்து அதை தலைமை கழகத்திலிருந்துலாம் வந்து இதை ஆய்வு செய்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது ஏக்கர் நிலத்தை இங்கே நம்ம தேர்வு செய்திருக்கிறோம் இதன் பிறகு கார் பார்க்கிங்கு ஒரு நான்கு இடத்திலே நாம் நம்ம ஏற்பாடு செய்ய இருக்கிறோம் நான் எதற்காக சொல்கிறேன் என்றால் இன்றைக்கு அதனுடைய முன்னோட்டமாக ஒன்பதாம் தேதி நடைபெறும் அந்த மாநாட்டின் முன்னோட்டமாக இங்கே கொடியாற்றி நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றது இந்த கொடியாற்றி நிகழ்ச்சிக்கு மண்டல பொறுப்பாளரும் தலைமை கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் பாத்தசாரவர் கலந்து கொண்டு இந்த கொடியை ஏற்றி சிறப்பித்திருக்கிறார்கள் இன்றையிலிருந்து ஒரு நாள் கூட நாம் கண்ணுஞ்சாமல் உழைத்து நாம் இந்த இடத்தை நாம் பிடிச்சது இந்த மாநாடு சிறக்க ஜனவரி ஒன்பதாம் தேதி வரை நாம் முழுமையாக அர்ப்பணித்து நீங்கள் எல்லாம் உழைக்க வேண்டும் உழைக்க வேண்டும் என்று கேட்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நீங்கள் எல்லாம் சிறப்பித்த அனைவருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாக நன்றி கூறி அண்ணன் அவர்களை அண்ணன் அவர்களுக்கு விட வருகிறேன் நன்றி வணக்கம் மதிப்பிற்கும் மரியாதை கூறிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவைய நம்மை விட்டு மறைந்திருந்தாலும் என்றைக்கும் நெஞ்சத்திலே வாய்ந்து கொண்டிருக்கின்ற ஒரே தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டனுடைய ஆசியோடுடனும் புரட்சி அந்நியார் மரியாதைக்குரிய பிரேமலதா விஜயகாந்த் ஆதரவுடனும் இன்றைக்கு வருகின்ற ஜனவரி ஒம்பது மக்கள் உரிமை மீட்பு மாநாடு ஜீரோ பாயிண்ட் டூ மாநாட்டிற்கு இடத்தை தேர்வு செய்து இன்றைக்கு பூமி பூஜை போட்டு நம்முடைய கட்சி துவக்க நாளை முன்னிட்டு இன்றைக்கு எழுபத்தைந்து அடியில் கொடி கொடிகம்பம் கொடி ஏற்றப்பட்டிருக்கிறது இங்கே வருகை தந்திருக்கின்ற அத்தனை மாவட்ட செயலர்கள் அருமை சகோதரர் சிவகுமந்தி அவர்களுக்கும் உமானத் அவர்களுக்கும் அரியலூர் ஜெயவேல் அவர்களுக்கும் பெரம்பலூர் சிவா ஐயப்பன் அவர்களுக்கும் திருவண்ணாமலை நேருவர்களுக்கும் சரணன் அவர்களுக்கும் துணை பொறுப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் கருணாகரன் அவர்களுக்கும் கருணாகரன் அவர்களுக்கும் அதே போல் இளைஞரணி துணைச் செயலாளர் பாலமுருகன் அவர்களுக்கும் ஐடி விங்கை சேர்ந்த தமிழரசு அவர்களுக்கும் இந்த மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவர் அவைத்தலைவர் பால அவர்களுக்கும் தெற்கு வடக்கு மாவட்டத்துடைய ராஜாராம் அவர்களுக்கும் பொருளாளர் ராஜி அவர்களுக்கும் பொருளாளர் அவர்களுக்கும் இங்கே திரளாக வருகை தந்திருக்கின்ற அத்தனை மாவட்ட கழகத்துடைய துணைச் செயலாளர்களுக்கும் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் செயற்குழு உறுப்பினர்களும் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்களுக்கும் ஊராட்சி செயலாளர்களுக்கும் வார்டு செயலாளருக்கும் மகளிரனைச் சேர்ந்த சகோதரர்களுக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கன் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்போது இந்த மாநாட்டு திடல் சுமார் நூற்றி ஐம்பது ஏக்கர் கொண்ட மாநாட்டு திடல் இங்கே நம்முடைய மாநாடு இடம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது இதன் பிறகு ஒரு நான்கு கட்டணமாக பிரித்து வடக்கு மண்டலம் தெற்கு மண்டலம் மேற்கு மண்டலம் கிழக்கு மண்டலம் என்று பிரித்து ஒவ்வொரு மண்டலத்துக்கும் சுமார் ஒரு நூறிலிருந்து நூற்றி ஐம்பது முதல் கார் பார்க்கிங் இடையை நாங்கள் தேர்வு செய்திருக்கின்றோம் அது ஏக்கர் என்னவென்று சொன்னால் ஒரு நானூறு டு ஐநூறு ஏக்கர் கார் பார்க்கிங் மட்டும் இடத்தை பிடிச்சிருக்கிறோம் மொத்தம் எழுநூறு ஏக்கர் இந்த மாநாடு நடைபெறும் இடம் எழுநூறு ஏக்கர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு முழுவதும் இன்றைக்கு எழுச்சியாக தேடி உள்ளம் நாடி மக்கள் என்ற விழிப்புணர்வு கேப்டனு கேப்டனுடைய ஆட்சியுடன் அன்னைக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து மிக பிரம்மாண்டமாக கூட்டம் வந்து கொண்டிருக்கிறது இது தமிழ்நாட்டு வரலாற்றிலே இன்றைக்கி பெரிய கட்சிகள்லாம் காசு கொடுத்து தான் கூட்டுன்னு கொண்டு இருக்கிறாங்க ஆனால் காசு கொடுக்காம கூப்பிடுற ஒரே கூட்டம் நம்முடைய தேசிய முக்கியமாக கூட்டத்தை கூட்டிகள் இருப்பதற்கு இப்போ அந்நியார்கள் ஒரு ஒரு முறையை சொல்லும் போது தேமுதிக மாநாடை முறியடிக்கிற சக்தி மீண்டும் தேமுதிகாக தான் இருக்குது என்று சொல்றாங்க அதுபோல வருகின்ற ஒம்பதாம் தேதி இந்த கடலூர் மாவட்டம் இல்லை தமிழ்நாடே குழுங்குன்ற அளவிற்கு தொண்டர்கள் வரப்போகிறார்கள் சுமார் ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் பேர் மக்கள் திரளப் போகிறார்கள் என்று எங்களிடத்தில் சில தகவலை சொல்லியிருக்கிறார்கள் கண்டிப்பாக இந்த கடலூர் கடலூர் கொழுங்குகின்ற அளவுக்கு தொண்டர்களும் மகளிர்களும் நிர்வாகிகளும் வர இருக்கிறார்கள் அவர்களுக்கெல்லாம் நாங்கள் சிறப்பான முறையிலே அவர்கள் வரிகள் தந்தவர்களுக்கு உணவும் குடிநீர் வசதியும் தீயணைப்புத்துறை வசதியும் மருத்துவ வசதியும் என்னென்ன அத்தியாவசிய தேவைப்படுகிறதோ அத்தனை வசதிகளும் நாங்கள் மாவட்டத்தின் மூலமாக கேட்டு தலைமை கழகம் நாங்கள் ஏற்பாடு செய்ய கண்டிப்பாக இந்த மாநாடு ஒரு திருப்புமுனை மாநாடாக அமையும் தேசிய முற்போக்கு திராவிடக் கழக நிறுவனத் தலைவர் எங்கள் பாசமுக தலைவர் அவருடைய அருளாட்சியுடன் இன்று கடலூர் மாவட்டத்தில் கட்சி துவங்கிய நாள் இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெறுகிறது வருகின்ற ஜனவரி ஒம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று நடைபெறுகின்ற மக்கள் உரிமை மீட்பு மாநாடு டூ பாயிண்ட் ஜீரோ என்கின்ற மாநாடு அந்நியார் தலைமையில் நடைபெற இருப்பதால் அதை முன்னிட்டு இன்று தலைமை நிலை செயலாளர் பார்த்த சாதி எச் எம்எல்ஏ அவர்கள் பிரம்மாண்டமான எழுபத்தஞ்சடி உயர கம்பத்தில் கொடியேற்றி இனிப்பு வழங்கி வழங்கியுள்ளார்கள் இந்த பிரமாண்ட நிகழ்ச்சியில் இந்த பகுதியில் நடைபெறுவது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது அதே போல் இந்த நிகழ்ச்சிக்கு நூற்றம்பது ஏக்கர் நில நிலப்பரப்பில் மாநாடு நடைபெறுகிறது அனைத்து வசதிகளும் செய்து தரப்படுக தலைமை கழகம் செய்து தர இருக்கிறார்கள் ஆகவே இந்த மாநாடு உலகமே திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு மிக பிரமாண்டமான வெற்றி மாநாடாக அமையும் அதற்கு நாங்கள் எல்லோரும் உறுதிமொழி ஏற்று மாநாட்டை சிறப்பாக நாங்கள் நடத்தி காட்டுவோம் என்று உறுதி